தினம் தினம் 50 ரூபாய் சேமிச்சா 12 மாதத்தில் 18,000 ரூபாய் உங்கள் கையில் இருக்கும். உங்களை பணக்காரராக்க 12 டிப்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிறுதுளி பெருவெள்ளம், இந்த பழமொழியை கேள்விப்பட்டிருப்பீங்க. எடுத்த உடனேயே லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் நம்மளால் காசு சேர்க்க முடியாது. ஆனால் சின்ன சின்ன சேமிப்புகள் மூலம் நிச்சயம் லட்சங்கள் கோடிகளை சேர்க்க முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம். 1, எங்கே போனாலும் வீட்டிலேருந்தே தண்ணி கொண்டு போங்க. அப்போ நீங்கள் காசு கொடுத்து தண்ணி வாங்க வேண்டியதாக இருக்காது. ரெண்டாவது, சடன் லஞ்ச் பிளானை தவிருங்க. ஒரு மாதத்துக்கு இவ்வளோ முறை தானே வெளியே சாப்பிடணும்னு ஏதாவது கணக்கு வச்சுங்க. அந்த கணக்கை தாண்டி வெளியில் சாப்பாடோ இல்லை ஸ்நாக்ஸோ சாப்பிட்றதுக்கு நோ நோ. 3, தினமும் எவ்வளோ செலவு செய்கிறீங்கிறத கணக்கு வைங்க. அப்போ தான் கொஞ்சம் செலவு கையை மீறினாலும் சட்டுன்னு நம்ம நாமே செலவு செய்யறதுலேருந்து கட்டுப்படுத்திக்கொள்ள முடியும். 4, முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் செலவு செய்யணுங்கிறத ஒரு லிமிட்டை செட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு ஒரு சுய கட்டுப்பாட்டை தரும். 5, சமையல் பொருட்களை தனித்தனியாக வாங்குறதை விட திட்டமிட்டு பல்காக வாங்கினா காசு கொஞ்சம் சேமிக்கலாம். 6, தேவையில்லாதப்ப மின்சார சாதனங்களை அணைச்சிடுங்க. 7, பெரும்பாலான பயணங்களுக்கு பொது போக்குவரத்தையே பயன்படுத்தலாம். பக்கத்தில் இருக்கிற கடைகளுக்கு நடந்தே போயிட்டு வரலாம். 8, ஆன்லைனில் ஒரு பொருளை பார்த்த உடனே ஆர்டர் போடாதீங்க. கார்ட்டில் ஆட் பண்ணி வச்சுட்டு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். இந்த இடைவெளியில் அந்த பொருள் உங்களுக்கு தேவையா இல்லையாங்கிறத தெரிஞ்சிடும். 9, ஒரு நாளைக்கு ரூபாய் 50லேருந்து 100 ரூபாயை சேமிப்பாக எடுத்துக்கங்க. ஒரு நாளைக்கு 50 ரூபாய் சேமித்தாலும் ஒரு வருஷத்துக்கு ரூபாய் 18,250 நம்ம சேவ் பண்ணுறவங்க, அதை மறந்துடாதீங்க. 10, எதுக்கு எடுத்தாலும் கிரெடிட் கார்டோ இல்லை கூகுள் பேவோ பயன்படுத்தாமல் கையிலிருந்து காசு செலவு பண்ண பாருங்கள். கையில் காசு இல்லாதப்ப மட்டும், இல்லைன்னா வந்து ஏதாவது ஆஃபர் இருக்குங்கன்னா மட்டும் கூகுள் பேவோ கிரெடிட் கார்டோ யூஸ் பண்ணுங்கள். 11, தேவையில்லாத சப்ஸ்கிரிப்ஷன்களை கேன்சல் செய்யுங்க. 12, தூங்க போகிறக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் ஓய்வுங்க. அந்த 5 நிமிஷத்தில் இன்றைக்கி எவ்வளோ செலவு செஞ்சுருக்கீங்க, எது தேவையில்லாத செலவுன்னு பாருங்கள். இதை வச்சு அடுத்த நாளை திட்டமிடுங்க. இதெல்லாம் செஞ்சால் பணக்காரர் ஆயிடலாமாங்கிற கேள்வி உங்கள் மைண்ட் வாய்ஸாக கேட்கும். ஆனால் இதெல்லாம் செஞ்சால் மட்டும் லட்சாதிபதி கோடீஸ்வரர் ஆக முடியாது. ஆனால் நீங்கள் லட்சாதிபதி கோடீஸ்வரராக இதுவும் உதவும்.